இன்றைக்கி வீடியோவில் ஒரு breakfast recipe தான் நம்ம செய்ய போகிறோம். டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம இந்த ஊத்தப்பம் செய்யலாம். ரவையும் பச்சை பயிறு வச்சு நம்ம செய்யலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அங்கே இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த ஊத்தப்பம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ரவை வந்து நல்லா ஊறி வரணும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ ரவை பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் கழித்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஊறின இந்த ரவையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு முளைக்கட்டிய பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இந்த பச்சை பயிருக்கு பதிலாக முளைக்கட்டிய பயிறு வகைகள் நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே நான் வந்து இந்த மாவில் சேர்த்துக்கிறேன். இந்த மாவில் நீங்கள் ஒரு கேப்சிகம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாம். இப்போ இந்த திக்னஸ் எனக்கு கரெக்டாக இருக்குது. ரொம்பவும் தண்ணியாக இருக்க வேண்டாம், இந்த அளவு கரெக்டாக இருக்குது. அப்போ தான் நமக்கு ஊத்தப்பம் செய்யும் போது நமக்கு தோசைக்கல்லேருந்து ஈஸியாக எடுக்க வரும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நான் டிஷ்யூ பேப்பரில் தொடச்சிக்கிறேன். இப்போ மாவு பார்த்திங்கன்னா ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அகலமாக தேய்க்க வேண்டாம். இது நம்ம ஊத்தப்பம் தான் செய்ய போகிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு, அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய இன்ஸ்டன்ட் ரவா வெஜிடபிள்ஸ் ஊத்தப்பம் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ முளைக்கட்டிய பச்சைப்பயிர் வச்சு செஞ்சுருக்கிறதால நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதே மாதிரியான டிஃபன் செய்யாமல் இது போல் நீங்கள் பச்சைப்பயிறு ரவை வச்சு செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது.